ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நூல்களும் அதனை எழுதின நூலாசிரியர் யார் அப்படிங்கிறதும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி 1, மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மருமக்கள் வழி மான்மியம் என்ற நூலின் ஆசிரியர். 1க்கான பதில் ஆப்ஷன் பி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி 2, பாண்டியன் பரிசு அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? பாண்டியன் பரிசு அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். 2க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 3, ஆத்திச்சூடி நூலுடைய ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடி அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். 3க்கான பதில் ஔவையார். பி தான் கரெக்டு. கேள்வி 4, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். 4க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 5, நல்வழி என்ற நூலின் ஆசிரியர் யார்? நல்வழி அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். 5க்கான பதில் ஆப்ஷன் சி ஔவையார். கேள்வி 6, கொன்றை வேந்தன் நூலுடைய ஆசிரியர் யார்? கொன்றை வேந்தன் அப்படிங்கிற நூலை எழுதிய ஆசிரியர். 6க்கான பதில் ஆப்ஷன் பி ஔவையார். கேள்வி 7, நறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் யார்? நறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர். 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ அதிவீரராம பாண்டியன். 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ அதிவீரராம பாண்டியன். கேள்வி 8, மனோன்மணியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மனோன்மணியம் அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர். 8க்கான பதில் ஆப்ஷன் பி சுந்தரனார். கேள்வி 9, மலரும் மாலையும் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார்? மலரும் மாலையும் என்ற நாடக நூலின் ஆசிரியர். 9க்கான பதில் ஆப்ஷன் பி தேசிக விநாயகம் பிள்ளை.
கேள்வி 10, ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் 10க்கான பதில் ஆப்ஷன் சி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி 11, குயில் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குயில் பாட்டு என்ற நூலுடைய ஆசிரியர் 11க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதியார். கேள்வி 12, உமர்கயாம் பாடல்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? உமர்கயாம் பாடல்கள் என்ற நூலின் ஆசிரியர் 12க்கான பதில் ஆப்ஷன் டி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. கேள்வி 13, நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீதிநெறி விளக்கம் என்ற நூலின் ஆசிரியர் குமரகுருபரர். டி தான் கரெக்டு. கேள்வி 14, இருண்ட வீடு என்ற நூலின் ஆசிரியர் யார்? இருண்ட வீடு என்ற நூலின் ஆசிரியர் பாரதி தாசன். 14க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். கேள்வி 15, என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? என் கதை என்ற நூலின் ஆசிரியர் 15க்கான பதில் ஆப்ஷன் டி நாமக்கல் வே ராமலிங்கம் பிள்ளை. கேள்வி 16, இசையமுது என்ற நூலின் ஆசிரியர் யார்? இசையமுது என்ற நூலின் ஆசிரியர் பாரதி தாசன். 16க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதி தாசன். கேள்வி 17, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் என்ற நூலின் ஆசிரியர் புதுமை பித்தன். 17க்கான பதில் ஆப்ஷன் டி புதுமை பித்தன். 18, உலகநீதி என்ற நூலின் ஆசிரியர் யார்? உலகநீதி என்ற நூலின் ஆசிரியர் 18க்கான பதில் ஆப்ஷன் பி உலகநாதர். கேள்வி 19, கண்ணன் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணன் பாட்டு என்ற நூலின் ஆசிரியர் 19க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதியார். கேள்வி 20, புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புதிய ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் 20க்கான பதில் ஆப்ஷன் பி பாரதியார். கேள்வி 21, சிலப்பதிகாரம் என்ற காப்பிய நூலின் ஆசிரியர் யார்? சிலப்பதிகாரம் அப்படிங்கிற காப்பிய நூலுடைய ஆசிரியர் 21க்கான பதில் ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். கேள்வி 22, தேன் சுவை கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தேன் சுவை கதைகள் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் டி தணிகை உலகநாதன்.
கேள்வி 23, பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பாஞ்சாலி சபதம் என்ற நூலின் ஆசிரியர் 23க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். கேள்வி 24, மாணவர் தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? மாணவர் தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் 24க்கான பதில் தணிகை உலகநாதர். கேள்வி 25, குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் யார்? குடும்ப விளக்கு என்ற நூலின் ஆசிரியர் 25க்கான பதில் ஆப்ஷன் சி பாரதிதாசன். கேள்வி 26, பூஞ்சோலை என்ற நூலின் ஆசிரியர் யார்? பூஞ்சோலை என்ற நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். பூஞ்சோலை என்ற நூலுடைய ஆசிரியர் யாருன்னா தணிகை உலகநாதன். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கேள்வி 27, பாடும் பாப்பா அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் யார்? பாடும் பாப்பா என்ற நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். சி தான் கரெக்டு. கேள்வி 28, அழகின் சிரிப்பு என்ற நூலின் ஆசிரியர் யார்? அழகின் சிரிப்பு என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். 28க்கான பதில் ஆப்ஷன் டி பாரதிதாசன். கேள்வி 29, நாலடியார் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் என்ற நூலின் ஆசிரியர் 29க்கான பதில் ஆப்ஷன் ஏ சமண முனிவர்கள். கேள்வி 30, சிறுவர் நாடக விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யார்? சிறுவர் நாடக விருந்து அப்படிங்கிற நூலுடைய ஆசிரியர் 30க்கான பதில் ஆப்ஷன் பி கண்ணதாசன். இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.